Welcome to Hidden Cook channel. நம்ம இன்றைக்கி அழகான மொறுமொறுவான ஈவினிங் டைம் ஸ்நாக் பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு கப் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பல்லாரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு கொஞ்சம் முழுசாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அந்த அரைச்ச பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, மல்லி இது ரெண்டுத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வடை போடுறதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது வடை தட்டிக்கலாம். வடை திக்காக இல்லாமல் தட்டிக்கலாம். இந்த மாதிரி வடையை தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடையை தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வடையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வடையை திருப்பிக்கலாம். உடனே திருப்பினிங்கன்னா வடை உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. நம்ம யூஸ்ஃபுல்லாக ஈவினிங் டைமில் சூடாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அப்போது இந்த வடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது வடையை திருப்பிக்கலாம். ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் வடையை வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான மொறு மொறுவான வடை ரெடி. நான் வடை கூட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.